இரவு வானத்தில் நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரங்களை வெறும் ஒரே வார்த்தையில் ஸ்டார்ஸ் அப்படின்னு நம்ம சொன்னாலும் நட்சத்திரங்கள் பல விதமாக பல வகைகளில் இருக்குது. முக்கியமாக 7 வகையான நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது இருக்குது. அப்படிப்பட்ட நட்சத்திரங்களுடைய அந்த 7 வகைகளில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தனித்தனியாக ஒவ்வொரு நட்சத்திரத்தோடைய தனித்துவமான விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம சேனலில் தொடங்கப்பட்டது தான் இந்த Star series அப்படிங்கிற இந்த சீரியஸ். இது வரைக்கும் இந்த சீரியஸில் ஒவ்வொரு எபிசோட்லையும் ஒவ்வொரு விதமான நட்சத்திரங்களை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதில் இன்னைக்கான எபிசோடில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறது ப்ளூ ஜெயின் ஸ்டார்னு சொல்லப்படக்கூடிய மிகப்பெரிய நீல நட்சத்திரத்தை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலுக்கு இதான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ பார்த்து பிடிச்சதுக்கப்புறம் வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. ப்ளஸ் இந்த வீடியோ ஹைப் பண்ணி விட்டு நிறையா பேருக்கு சஜஷன் ஆகுமே பண்ணி விட்டீங்கன்னா எனக்கும் கொஞ்சம் மோட்டிவேஷனாக இருக்கும் அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. Welcome back another new video. நான் உங்கள் Sekar. Blue Giant Star னு சொல்லப்படக்கூடிய பிரம்மாண்டமான நீல நட்சத்திரங்கள் எப்படி மற்ற நட்சத்திரங்கள் எப்படி உருவாகுமோ அதே மாதிரி தான் உருவாகும். நெபுலாக்கள் க்ளவுடுன்னு சொல்லப்படுற அந்த க்ளவுடில் டஸ்ட் பார்ட்டிகல்ஸ், அதுக்கப்புறமா ஹைட்ரஜன், ஹீலியம் மாதிரியான வாயுக்கள், இப்படி பல வகைகள் வந்து சேர்ந்த ஒரு மேகக்கூட்டமாக இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் தான் எல்லா நட்சத்திரங்களும் உருவாகக்கூடிய ஒரு இடமா இருக்குது. ஸோ ஸ்டார் ஃபேக்ட்ரின்னு கூட சொல்லலாம், சிம்பிளாக நீங்கள் புரிஞ்சுக்க மாதிரி எடுத்துக்கணும்னா. அந்த நெபுலா க்ளவுடு ஒரு கட்டத்தில் கொலாப்ஸ் ஆகும்போது ஒரு மையப்பகுதியை நோக்கி ஒரு அதிகப்படியான ஈர்ப்பு விசை ஈர்க்கப்பட்டு எல்லா டஸ்ட் பார்ட்டிகல்ஸும் எல்லா விஷயங்களும் ஒரே இடத்த நோக்கி குவிய ஆரம்பிக்கும். அப்போது அதோடைய அந்த இடத்துல மையப்பகுதியில் அந்த மாஸ் அப்படிங்கிற நிறை அப்படிங்கிறது அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஒவ்வொரு நிறையை பொறுத்து ஒவ்வொரு விதமான நட்சத்திரங்கள் அந்த இடத்துல உருவாகும். அதிகமான ஈர்ப்பு விசை காரணமாகவும் அதிகம் நிறை கொண்ட காரணத்தினால் உருவாகக்கூடிய நட்சத்திரங்கள் தான் Blue Giant Star மாதிரியான நட்சத்திரங்கள் உருவாகும். அப்படி உருவான அந்த ப்ளூ ஜெயின் ஸ்டார்கள்லையும் மற்ற நட்சத்திரங்களில் நடக்கிற மாதிரியாக அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிற விஷயம் நடக்க ஆரம்பிச்சிடும். இதுக்கப்புறம் அந்த நட்சத்திரம் வந்து வாழ ஆரம்பித்ததுக்கப்புறம் அதோடைய முடிவு எப்படி இருக்கும், அதுக்கப்புறம் என்ன நடக்குங்கிறதெல்லாம் போக போக சொல்கிறேன். ஸோ இப்போ நட்சத்திரம் உருவாயிருச்சு. இந்த Blue Giant Star உருவானதுக்கப்புறம் அதோடைய சைஸ் அப்படிங்கிறதும் அதோடைய பிரைட்னஸ், அதோடைய வெப்பம் அப்படிங்கிறது எப்படி இருக்குங்கிறத முதல்ல தெரிஞ்சுப்போம். ஆரம்ப கட்டத்தில் இந்த நட்சத்திரம் வந்து அதிக மாஸ் கொண்ட நட்சத்திரமாக உருவாகினதுனால அதை ப்ளூ ஜெயின் ஸ்டார்னு சொல்கிறோம். ஆனால் இது ஏன் குறிப்பாக ப்ளூ ஜெயின் ஸ்டார்னு அந்த பேர் வச்சு கூப்பிடுறோன்னா அதோடைய நிறம் பார்க்குறதுக்கு வெள்ளை மற்றும் நீல நிறத்தில் கண்களுக்கு தெரியும். இதுக்கு காரணமே அதோடைய அதிகப்படியான டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் லூமினாசிட்டிங்கிற அந்த பிரைட்னஸ் அதிகமாக இருக்கிற காரணத்தினால தான். இப்போ நம்ம சூரியனுடைய அந்த பிரைட்னஸை விட 1,00,000 மடங்கு நம்மளுடைய சூரியனை விட அதிகமான லூமினாசிட்டியை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இருக்குது. ஸோ அதிக பிரகாசமான நட்சத்திரம். ஸோ பிரகாசம் மட்டும் இல்லை, அதோடைய வெப்பம் அப்படிங்கிறதும் 20,000லேருந்து 30,000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கும். நம்ம சூரியனுடைய அந்த மேல்பரப்பு டெம்பரேச்சர் அப்படிங்கிறதே 7500 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக தான் இருக்குது. ஆனால் இது 20,000லேருந்து 30,000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்ட நட்சத்திரங்களை பிரபஞ்சத்தில் சயின்டிஸ்ட்டுங்க கண்டுபிடிச்சிருக்காங்க ஏற்கனவே நிறையா. நம்ம நைட் டைமில் ஸ்கையில் பார்க்கக்கூடிய பிரகாசமான சில நட்சத்திரங்களும் இந்த மாதிரியான ப்ளூ ஜெயின்ட் ஸ்டாராக தான் இருக்குது. உதாரணத்துக்கு ரிங்கல் அப்படிங்கிற ஒரு நட்சத்திரம் இருக்குது. அது நம்ம ஒரையன் கான்ஸ்டலேஷன் அப்படின்னு சொல்லப்படுற அந்த விண்மீன் கூட்டத்தில் இருக்குது. அந்த ஒரையன் கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய அந்த விண்மீன் கூட்டத்தில் அந்த நட்சத்திரம் மட்டும் இல்லை, அது மாதிரியே இன்னும் சில ப்ளூ ஜெயின்ட் ஸ்டார்கள் அதில் இருக்குது. அந்த ஒரையன் கான்ஸ்டலேஷனில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள்லாம் என்ன, அதில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை பற்றி தனித்தனியாக ஒவ்வொரு வீடியோவிலும் நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டெம்பரேச்சர் மற்றும் லூமினாசிட்டி இது ரெண்டுத்தில் மட்டும் நம்ம சூரியனை விட இந்த நட்சத்திரம் அதிகம் இல்லை. சைஸுன்னு வரும்போது பிரம்மாண்டமான இருக்கக்கூடிய நட்சத்திரம் தான். அதனால தான் ஜெயிண்ட் அப்படின்னு அந்த வார்த்தையை சேர்த்து நம்ம அந்த நட்சத்திரத்துக்கு பேர் கொடுத்துருக்கோம். அதாவது நம்ம சூரியனை விட 10லிருந்து 100 மடங்கு இதோடைய சைஸ் அப்படிங்கிறது பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய ஒரு தோற்றத்தில் இருக்கும். உதாரணத்துக்கு ஒரு கற்பனையாக ஒரு ஆரஞ்சு பழத்தை ஒரு மிகப்பெரிய ஸ்டேடியத்தோடைய மையப்பகுதியில் வச்சுக்கோங்க. அந்த ஆரஞ்சு பழம் தான் நம்மளோட சூரியன், மொத்த ஸ்டேடியமும் இந்த Blue Giant Star. அப்படின்னா எவ்வளோ பெருசாக அந்த நட்சத்திரம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்களே கற்பனை பண்ணி பாருங்கள். Blue Giant Star மட்டும் இல்லை, ப்ளூ சூப்பர் ஜெயின்ட் ஸ்டாருங்கிற இதே மாதிரி நீல நட்சத்திரமான இன்னொரு வகை நட்சத்திரமும் இருக்குது. அது இதே மாதிரி தான் இருக்கும், பார்க்குறதுக்கு தோற்றத்தில் இருக்கும். ஆனால் வித்தியாசம் எங்கே மாறும்னா அதோடைய சைஸாக இருக்கட்டும், அதோட டெம்பரேச்சர், அதுக்கப்புறம் அதோடைய லூமினாசிட்டி அப்படிங்கிறதுல தான் ப்ளூ ஜெயின்ட்டை விட கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். Blue Giant Star எப்படி 20,000லேருந்து 30,000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கும் அதோட மேல்பரப்பு டெம்பரேச்சர். அந்த பக்கம் ப்ளூ சூப்பர் ஜெயின்ட் ஸ்டாரோடைய டெம்பரேச்சர் அப்படிங்கிறது 20,000லிருந்து 50,000 கெல்வின் அளவு வெப்பம் கொண்டதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம சூரியனோட சைஸை விட 300 மடங்கு பெரிய சைஸாக இருக்கக்கூடியதான் இந்த ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டார் அப்படிங்கிற மிக மிக பிரம்மாண்டமான ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டார் அப்படிங்கிற அந்த பிரம்மாண்டமான நட்சத்திரம். இந்த ப்ளூ ஜெயின் ஸ்டாராக இருக்கட்டும், ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டாராக இருக்கட்டும், இந்த நட்சத்திரத்து பக்கத்தில் எந்த ஒரு கிரகமுமே இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை. அதே மீறி இருந்தாலும் அது கிட்ட இருக்கக்கூடிய அந்த கிரகத்தில் எந்த ஒரு லைஃப் பாசிபிளும் இருக்கவே இருக்காது. ஹேபிட்டபிள் ஜோன் மாதிரியான எந்த ஒரு விஷயம் இருக்காது. ஏன் அப்படின்னா இதிலிருந்து அதிகப்படியான எக்ஸ்ரே, காமா ரே, அதுக்கப்புறம் ரேடியேஷன் மாதிரியான விஷயங்கள் ரொம்ப பயங்கரமான அளவில் வெளியேறும். டன் கணக்கில் இதிலிருந்து வெளியேறக்கூடிய அந்த மாஸ் அப்படிங்கிறது எந்த கிரகத்தோடைய அட்மாஸ்பியராக இருந்தாலும் அதை மொத்தமாக காலி பண்ணுற அளவுக்கு அதிகப்படியான ரேடியேஷன் மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கும். இதனாலேயே ஜீரோ ஹேபிடபிள் ஜோன் அப்படின்னு சொல்கிறாங்க இந்த நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும். என்னதான் இந்த நட்சத்திரங்கள் ரொம்ப பிரம்மாண்டமாகவும் ரொம்ப அதிக பவர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமாக இந்த யூனிவர்ஸில் இருந்தாலும் அந்த பவர்ஃபுல்லான அந்த ஒரு விஷயமே இந்த நட்சத்திரத்துக்கு ஒரு வினையாக அமையக்கூடிய ஒரு விஷயமா மாறி இருக்கு. ஏன்னா இதோடைய உருவம் பெருசு, அதோடைய டெம்பரேச்சர் பெருசு, லூமினாசிட்டி பெருசு, இது எல்லாம் பெருசாக இருக்கிறதுனாலேயே அதுக்குள்ளே நடக்கக்கூடிய அந்த ஃபியூஷன் ரியாக்ஷன் அப்படிங்கிறதும் சீக்கிரமாகவே முடிஞ்சு போயிடும். அதாவது அதோடைய ஃபியூல் அப்படிங்கிறது சீக்கிரமாகவே காலியாகி நின்று போயிடும். அப்படி நிற்கும் போது எல்லா நட்சத்திரங்களையும் நடக்கிற மாதிரியான அந்த கோர் கொலாப்ஸ் அப்படிங்கிற அந்த மையப்பகுதி அப்படிங்கிறது கொலாப்ஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு விஷயம் நடக்கும். நட்சத்திரத்தோடைய இறுதி தருவாய் அப்படிங்கிறது சொல்லுவாங்க, டெத் ஆகக்கூடிய ஒரு விஷயம். ஸோ அப்படி இந்த நட்சத்திரம் சாகக்கூடியது நம்ம சூரியனை விட ரொம்ப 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 சீக்கிரமாகவே செத்து போயிடும். எந்த அளவுக்குன்னா, இப்போ நம்ம சூரியனுடைய அந்த ஆயுள் காலம் அப்படிங்கிறது 10 பில்லியன் ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு தோராயமாக சயின்டிஸ்ட்டுங்க வந்து இப்போதே கெஸ் பண்ணுறாங்க. ஆனால் இந்த ப்ளூ ஜெயின் ஸ்டாராக இருக்கட்டும், ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டாராக இருக்கட்டும், இதோடைய ஆயுள் காலம் அப்படிங்கிறது வெறும் 10லிருந்து 20 மில்லியன் இயர்ஸ் மட்டும்தான். பில்லியன் இல்லைங்க, மில்லியன் இயர்ஸ் மட்டும்தான் இருக்கும். அப்படி ஸ்டார் கொலாப்ஸ் ஆகும்போது நடக்கக்கூடியது தான் ஒரு மிகப்பெரிய வெடிப்பு. இந்த இடத்துலையும் இந்த ப்ளூ ஜெயின் ஸ்டாருக்கும் ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டாருக்கும் ஒரு வித்தியாசம் இருக்குது. ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டாரை பொறுத்த வரைக்கும் அது கொலாப்ஸ் ஆகி வெடிச்சு சிதறும் போது அது சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷனாக வெடிச்சு சிதறாது. அதை விட பல மடங்கு சக்தி வாய்ந்த வெடிப்பாக இன்னைக்கு யூனிவர்ஸோடைய பவர்ஃபுல் எக்ஸ்ப்ளோஷனாக கருதப்படுற ஹைப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன் சொல்லப்படுற அந்த ஒரு வெடிப்பு அப்படிங்கிறது நடக்கும். அதுவே Blue Giant Star அப்படிங்கிறது கொலாப்ஸ் ஆகி வெடிக்கும் போது அது சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் கேள்விப்பட்ட அந்த எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறது நடக்கும். இந்த ஹைப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன்னா என்ன, சூப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷன்னா என்ன, இது ரெண்டுத்துக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஒரு வீடியோ மேக் பண்ணியிருக்கோம் ஹைப்பர் நோவா எக்ஸ்ப்ளோஷனை பற்றி. அந்த வீடியோ பார்க்காதவங்க மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நிச்சயமாக அந்த வீடியோ போய் பாருங்க. இப்படி கொலாப்ஸ் ஆகி வெடிச்சு சிதறின இந்த ரெண்டு விதமான நட்சத்திரங்களுமே அதுக்கு அடுத்த கட்டமாக இன்னொரு ஸ்டேஜை அடையும். அது நியூட்ரான் ஸ்டாராக மாறும் அல்லது பிளாக் ஹோல் அப்படிங்கிற அந்த நிலையை அடையும். பெரும்பாலும் இந்த ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டார்கள் வந்து பிளாக் ஹோலாக தான் மாறும் அப்படின்னு சயின்டிஸ்ட்டு சொல்கிறாங்க. அதுவே அந்த பக்கம் இருக்கக்கூடிய ப்ளூ ஜெயின் ஸ்டார்கள் வந்து ஒன்று சூப்பர் நோவா மாறும், இல்லாட்டி அதோடைய மாசுக்கு ஏற்ற மாதிரி அந்த கோர் மிச்சம் இருக்கக்கூடிய அந்த கோரோடைய பிளாக் ஹோல் அப்படிங்கிற கருந்துளையாக மாறும். ஆனால் இந்த நட்சத்திரம் இறந்ததுக்கு அப்புறம் கூட சில கிஃப்ட்ஸை இந்த யூனிவர்ஸுக்கு விட்டுட்டு போகுதுன்னு சொல்லலாம். அந்த ஸ்டார் கொலாப்ஸ் ஆகி வெடிச்சு சிதறும் போது அது பிளாக் ஹோலாகவே நியூட்ரான் ஸ்டாராக மாறுது இல்லையா? ஆனால் அது எல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடி அந்த எக்ஸ்ப்ளோஷன் அப்போது நிறைய விஷயங்களை இந்த பிரபஞ்சத்தில் அது தூவி விடும். குறிப்பாக கோல்டு, யுரேனியம், கால்சியம் மாதிரியான ஹெவி எலமெண்ட்ஸையும் அதோடைய அந்த வெடிப்பிலிருந்து வெளியேறக்கூடிய விஷயங்களாக இருக்கும். அது ஒரு க்ளவுடு மாதிரி, நெபுலாக்கள் மாதிரியான ஒரு க்ளவுடை உருவாக்கும். அந்த க்ளவுடில் நிறைய டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கும். அதுவும் பல பில்லியன் ஆண்டுகளுக்கு அப்புறம் ஒரு நட்சத்திரத்தை, புதிய நட்சத்திரத்தை உருவாக்குறதுக்கான ஒரு மைய பகுதியாக, ஒரு ஆரம்ப புள்ளியாக அந்த இடமும் மாறும். அதுக்கப்புறம் அதை சுற்றி புரோட்டோ பிளானட்டரி டிஸ்க் அப்படிங்கிற அந்த ஒரு டிஸ்க் அந்த நட்சத்திரத்தை, புதிதாக உருவான நட்சத்திரத்தை சுற்றி உருவாகி அதில் கிரகங்கள் உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்கிறாங்க. ஸோ இந்த நட்சத்திரம் செத்ததுக்கு அப்புறமும் நம்ம பூமியில் ரேராக நம்ம பார்க்கக்கூடிய ஹெவி எலமெண்ட்ஸாக சொல்லப்படக்கூடிய அந்த கோல்டாக இருக்கட்டும், யுரேனியமாக இருக்கட்டும், அந்த மாதிரியான விஷயங்களே இந்த பிரபஞ்சத்துக்கு இது ஒரு கிஃப்டாக கொடுக்குது. ஒரு புதிய நட்சத்திரத்தையும் உருவாக்குறதுக்கான ஒரு ஆரம்பமாகவும் அமையுது. ப்ளஸ் அதை சுற்றி கிரகங்கள் உருவாகிறதுக்கான ஒரு விஷயமாகவும் மாறி இருக்குன்னு தான் சொல்லணும். இந்த நட்சத்திரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பவர்ஃபுல்லான ஒரு நட்சத்திரம். அது வெடிக்கும் போது, இறந்த பிறகு வெடிக்கும் போது அந்த எக்ஸ்ப்ளோஷன் அப்படிங்கிறதும் ரொம்ப சக்தி வாய்ந்த சூப்பர் நோவா, ஹைப்பர் நோவா மாதிரியான எக்ஸ்ப்ளோஷனாக இருக்கும்போது அந்த எக்ஸ்ப்ளோஷன் நடக்கும் போது ஏற்படக்கூடிய அந்த ஒளி வெளிச்சம் அப்படிங்கிறது எவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறீங்க? இன்னைக்கு தேதிக்கு யூனிவர்ஸோடைய ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு எக்ஸ்ப்ளோஷனாக சொல்லப்படுற அந்த ஹைப்பர்னோவா எக்ஸ்ப்ளோஷன். ஸோ அப்போ அப்படிப்பட்ட அந்த எக்ஸ்ப்ளோஷன்லேருந்து வெளிப்படக்கூடிய ஒளியும் பயங்கரமாக தான் இருக்கும். நம்ம யூனிவர்ஸோட ரொம்ப பிரைட்டான ஒரு எக்ஸ்ப்ளோஷனாக இது இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க இந்த மாதிரி ஸ்டார்கள் வந்து கொலாப்ஸ் ஆகும்போது. சரி, இந்த ரெண்டு நட்சத்திரங்களும் ப்ளூ ஜெயின் ஸ்டாராக இருக்கட்டும், ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டாராக இருக்கட்டும், இது ரெண்டுமே எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறேன் நம்ம கேலக்சிலையும் நம்மளுடைய அப்சர்வ் யூனிவர்ஸ்லையும்? தோராயமாக சயின்டிஸ்ட்டுங்க இப்போ வரைக்கும் சொல்கிறது எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அப்சர்வல் யூனிவர்ஸில் மட்டுமே 2 ட்ரில்லியன் கேலக்சிகள் இருக்கலாம்னு சொல்கிறாங்க. அதில் நம்மளுடைய கேலக்சியில் மட்டுமே, மில்கி வேயில் மட்டுமே 1 லட்சத்துலேருந்து 10 லட்சம் நட்சத்திரங்கள் தான் இந்த மாதிரி ப்ளூ ஜெயின் ஸ்டாராகவும் ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டார்களாகவும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அப்போ 2 ட்ரில்லியன் கேலக்சிகளில் அந்த அப்சர்வல் யூனிவர்ஸில் ஒவ்வொன்றுக்கும் இந்த மாதிரி 10 லட்சம் நட்சத்திரங்கள் தோராயமாக வந்து இருக்குது, ஒவ்வொன்றிலே இருக்குது அப்படின்னு கணக்கு வச்சுக்கிட்டா நம்ம அப்சர்வல் யூனிவர்ஸில் எவ்வளோ நட்சத்திரங்கள் இதே மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கெஸ் பண்ணி பாருங்க. இந்த நம்பர்ஸ் எல்லாம் அடிப்படையாக கேட்கும் போது அப்போ நம்ம யூனிவர்ஸ்லேயே அதிகமாக இருக்கக்கூடிய நட்சத்திரம் இதுவாக தான் இருக்கும் போலயே அப்படின்னு உங்கள் மனசில் வர ஆரம்பிச்சிருக்கும் ஒரு கேள்வி. ஆனால் அதுக்கு விடை அப்படிங்கிறது இந்த நட்சத்திரம் இல்லை. நம்ம யூனிவர்ஸ்லேயே அதிகமாக காணப்படுற ஒரு நட்சத்திரமாக சொல்லப்படுறது மிக சிறிய நட்சத்திரமாக கருதப்படக்கூடிய ரெட் டுவார்ஃப் நட்சத்திரம் அப்படிங்கிற சிகப்பு குள்ள நட்சத்திரங்கள் தான். அதுதான் இருக்கிறதுலே யூனிவர்ஸ்லேயே ரொம்ப அதிகமாக இருக்கிறது. எந்த அளவுக்கு அப்படின்னா, இப்போ நம்ம மில்கி வே கேலக்சியை உதாரணமாக எடுத்துக்கிட்டால் இருக்கிற மொத்த நட்சத்திரம் 100ன்னு எடுத்துப்போம். மில்கி வே கேலக்சியில் இருக்க எல்லா நட்சத்திரையும் 100ல் 75% இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்களாக தான் இருக்குது. அதே மாதிரி ஒவ்வொரு கேலக்சிலையும் நம்ம யூனிவர்ஸில் இருக்கிறதுலையும் கனெக்ட் பண்ணி பாருங்கள், 75% இதே மாதிரி எல்லா கேலக்சிலையும் இந்த ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் இருந்துச்சுன்னா நம்ம மொத்த அப்சர்வல் யூனிவர்ஸில் எவ்வளோ ரெட் டுவார்ஃப் நட்சத்திரங்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அது எப்படின்னா அந்த சின்ன நட்சத்திரம் இவ்வளோ அதிகமாக இந்த கேலக்சிலேயும் இந்த யூனிவர்ஸ்கள்லேயும் அதிகமாக இருக்க காரணம் அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல, அதுக்கான ஆன்சர் நம்ம ஆல்ரெடி ரெட் டுவார்ஃப் நட்சத்திரத்தை பற்றி இந்த சீரியஸோடைய முந்தின எபிசோடில் நம்ம சொல்லியிருப்போம். அந்த வீடியோ பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மேலே ஐக்கான் லிங்க் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இல்லைன்னா சேனலை விசிட் பண்ணி அந்த வீடியோ தவறாமல் பாருங்கள். ஸோ ஓவரால் இந்த வீடியோவில் Blue Giant Star, அதுக்கப்புறம் ப்ளூ சூப்பர் ஜெயின் ஸ்டார் அப்படிங்கிற இந்த இரண்டு நீல நட்சத்திரங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த டைப்பில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களில் ஏதாச்சும் ஒரு நட்சத்திரத்தை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும், ரிங்கிள் மாதிரியான அந்த மாதிரியான எக்ஸாம்பிளுக்கு ஒரு நட்சத்திரம் சொன்னேன் இல்லையா, அந்த மாதிரி நட்சத்திரம் ஏதாச்சும் பற்றி தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்டில் அந்த நட்சத்திரத்தோட பேரை கமெண்ட் பண்ணுங்கள். எத்தனை பேர் எந்த ஸ்டாரோடைய பேரை கமெண்ட் பண்ணுறீங்களோ அந்த ப்ளூ ஜெயின் ஸ்டாரை பற்றி நம்ம டீட்டெயிலாக எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ மேக் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு, நிறைய தகவல் தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா வீடியோக்கு இன்னும் லைக் கொடுக்கலாம், ஜஸ்ட் லைக் கொடுத்துருங்க. இதே மாதிரி சயின்ஸை தமிழில் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனல் இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷனை கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, ஆனால் பெல் நோட்டிஃபிகேஷன் செட் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ அது மறக்காமல் பண்ணிடுங்க. நம்ம இந்த வீடியோ கொஞ்சம் ஹைப் பண்ணி விட்டீங்கன்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கும் கொஞ்சம் மோட்டிவாக இருக்கும். ஸோ அதையும் பண்ணிடுங்க. மற்ற வீடியோஸை பார்க்குறதுக்கு மேலே ஐக்கன் லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அடுத்த நல்ல தகவலோடு நான் உங்களை சந்திக்கும் வரை நான் உங்கள் Sekar. பாய் பாய்.